எங்க போனா? ஆளே காணும். நேரம் வர ஆகிட்டு இருக்க. இப்போ வந்து வேண்டிட்டு போனா. சரி, நம்மளா பார்க்க போவோம். வந்துட்டியா? வாடி, இவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கேன். வாடி, நேரம் ஆகுது. ஏன் அவசரம் தெரியாம? இன்னைக்கு வீட்டுல ஒரே
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இவ இப்பெல்லாம் பேச மாட்டாளே. ஒரு கிளைண்ட பாக்கிறதுக்கு நிக்க. நீ என்னங்க?
அது இல்ல, இங்க ஒரு வேலை விஷயமா வந்தேன்.
அப்படியா, சரி. இவ வந்து இப்படி பேச மாட்டாளே, என்ன இப்படி வந்து நின்னு பேசிக்கிட்டு இருக்கா?
என்ன ஒன்னும் பேச மாட்டேங்கிறான்? ஒருவேளை ஐக்கப்படுறானோ?
என்னாச்சு இவளுக்கு? நின்னுக்கிட்டு இருக்கா. மூஞ்சி தூக்கிட்டு தானே போவா, கோமா தானே போவா. நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்க. ஐயோ, என்னாச்சு தெரியல இவளுக்கு. ஏதாவது பிரச்சனை இருக்குமா? ஏதாவது?
ஒன்றும் இல்லை, சும்மாதான் வந்தேன்.
சரி. என்னாச்சு இவளுக்கு? ஏதாவது சொல்ல நினைக்கிறாளா? இப்படி நின்றுட்டு இருக்க மாட்டாளே. ஒருவேளை யாராவது பார்த்தா என்னத்துக்கு ஆவறது?
என்ன பேச மாட்டேங்கிறாரே, ஒருவேளை பயப்படுறாரோ?
என் பிசினஸ்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ம், நல்லா போய்கிட்டு இருக்கேன்.
சரி. என்ன போக மாட்டேங்கிறான்? ஏதாவது?
ஒரு கப் காஃபி குடிக்க போலாமா?
என்ன கேட்டா?
ஒரு கப் காஃபி.
அது வந்து ஒரு முக்கியமான கிளைண்ட் வர வேண்டியிருக்காதா?
ஒரு கப் காஃபி.
சரி.
சரி வாங்க போலாம்.
ஐயோ, அவன் வேற இப்ப வருவாள. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போலாமா?
இல்ல, இப்போ போனோம்.
ஐயோ, அவ வந்து தேடுவாள. நான் நிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அது
போலாம். பைக்லேயே போலாமே.
பைக்கா?
அது உங்க பைக்கு தானே, அதுலயே போலாம்.
பைக்கா? சரி போலாம்.
சரி. ரொம்ப நாள் அதுல. ம்.
ஆ
உங்க கூட பைக்கில் வந்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல? சரி, இன்னைக்கு பைக்கில் போலாம்.
இவளுக்கு ஏதாவது என்கிட்ட பேசணுமா? எதுக்காக இப்படி நடந்துக்கிறதா? சரி பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஏதாவது பிரச்சனை இருக்க போதே கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆ சரி வா.
ம் சரி போலாம்.
சரி வா, பாத்து ஏறு.
அதான் நீக்கி இருக்கீங்களே.
சரி.
நல்லா இருங்க, ரெண்டு பேரும் நல்லா இருங்க. கடவுள் நினைச்சதை மனசை பிரிக்க கூடாது. எவ்வளவோ சதி உங்க வாழ்க்கையில நடந்தது, ஆனா கடவுள் உங்களை சேர்த்துட்டாரு. நல்லா இருங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. நான் போறேன். இனி உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில நான் குறுக்க வரவே மாட்டேன். நான் போறேன். நீங்க ரெண்டு பேரும் இனி இணை பிரியாம இருக்கணும். நிறைய குழந்தை குட்டியோட சந்தோஷமா வாழணும். நான் என்னைக்காவது ஒரு நாள் எதர்ச்சியாவது நான் உங்களை பார்க்கணும். அப்படி நான் பார்க்கும்போதே நீங்க குழந்தை குட்டியோட சந்தோஷமா போறதை நான் பார்க்கணும். அந்த பாக்கியத்தை மட்டும் கடவுள் எனக்கு கொடுக்கட்டும். நல்லா இருங்க, நல்லா இருங்க. நான் போறேன். இனிமேலே வரமாட்டேன். போறேன். இனிமேல ஒரு நாள் நீங்க என்ன பார்க்கவே முடியாது. போறேன்.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு. ஓ திமிரு, ஓ ஆணவம், அதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற எத்தனையோ வழிகள். உன்னை என் மனைவியாவே நான் நினைக்க ஆரம்பிச்சுட்டேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. என் மனசுல இருக்க காதலை உன்கிட்ட சொல்லதுக்கு எனக்கு தகுதி வரல. அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லாம இருந்தேன். ஆனா உன்னை நான் உசுறு புசுரா நேசிச்சுட்டு இருக்கேன். உன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நீ இல்லாத நொடி என்னால வாழ முடியாது. என் மனசுல இருக்க காதலை உன்கிட்ட சொல்ற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, எனக்கு தைரியமும் இல்லை. சொல்லாத காதெல்லாம் கல்லறைக்கு தான் போகணும்னு சொல்லுவாங்க. என் காதலும் அப்படிதான். இத்தனை வருஷம் உன் கூட இருந்தும் என் மனசுல அந்த காதலை நான் உன்கிட்ட சொல்லல.
ஆனாலும் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உன்கிட்ட காதல சொல்லிட்டாலும் நான் உன் கூட வாழ்ந்துகிட்டு தான் இருந்தேன். என்னை விட்டு போயிடாதடி, என்னை விட்டு போயிடாதடி. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ எனக்கு உரிமைப்பட்டவ, எனக்கு சொந்தமானவ.
பாதியில வந்தவா பாதியில போயிருவா. வீணா ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காத. அவ இப்ப போனதை நினைச்சு சந்தோஷப்படு. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு வாழறதுக்கு வழியை பாரு. இப்ப மாதிரி உனக்கு அந்த ராட்சசி விடுதலை கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படு. அந்த ராட்சசி ஒரு காலமும் எனக்கு மருமகளாக முடியாது. ஒருவேளை அவளே மன இறங்கி உன்னை காதலிச்சாலும் அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். அவளை தலை முழுகிட்டு ஆக வேண்டிய வேலையை பாரு. நான் சொல்ற பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறதுக்கு வழியை பாரு. அவளாம் குடும்பத்துக்கு ஆக மாட்டான். குடும்பம் நடத்துறதுக்கு தகுதி இல்லாதவா. நான் சொல்றதை கேளு. அவ உனக்கு வேண்டாம். அந்த சனியனை தலை முழுகு. தலை முழுகிட்டு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க சந்தோஷமா வாழறதுக்கு வழியை பாரு. குடும்பத்துக்கு ஆகாதவளெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு குடுத்தனம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துடானே கோட்டை கட்டாத. மண் குதிரை சவாரிக்கு உதவாது. அப்படித்தான் அவளும். அவ ஒரு மண் குதிரை. அவளை நம்பி பந்தயத்தை கட்டாத, கனவு காணாத. அவ வெறும் மண் குதிரை, வாழ்க்கைக்கு உதவ மாட்டான்.
தேவையில்லாம எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க.
2 வருஷம் ஒரே வீட்டுல ஒரே ரூம்ல வாழ்ந்தோம். இன்னும் அவ ஒரு துளி கூட உன்னை பத்தி புரிஞ்சுக்கவும் இல்ல, உன்னை ஒரு துளி கூட நேசிக்கவும் இல்ல. ஏன் ஒரு மனுஷனா கூட உன்னை நினைக்கல. அப்பேற்பட்ட ராட்சசி மனுஷன் நீ இடம் பிடிச்சு அவ கூட சந்தோஷமா வாழ போறேன்னு கனவு கண்டுகிட்டு இருக்க. ஒரே ரூம்ல 2 நாள் இருந்தாலே மனம் விட்டு பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்நியமா மாறிடுவாங்க. 2 வருஷம் உன் கூட ஒரே ரூம்ல ஒரே பெட்ல படுத்து எந்திரிச்சும் உன்னை இன்னும் வரைக்கும் அவ புரிஞ்சுக்கவும் இல்ல, உன்னை ஏற எடுத்தும் பார்க்கல.
உங்க புள்ள நான் மட்டும் நான் யோக்கியம் பண்ண வேணாம். அவ விருப்பம் இல்லாம அவளை தொட்டு சீரழிச்சு அவ வாழ்க்கையை நாசம் பண்ணுவேன்.
ஆனா அதுக்கப்புறம் நீ அதுக்கப்புறம் எந்த பிள்ளையும் ஏறத்தும் பார்க்கல. அதுக்கப்புறம் எந்த தப்பான வழிக்கு நீ போகல. அவ கூட தான் இருந்திருக்க. அதை பார்த்தவளுக்கு இன்னும் உன் மேல ஒரு இரக்கமும் வரல, ஒரு பாசமும் வரல. இவ உனக்கு தேவையா சொல்லு?
எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு என்ன பிடிக்கட்டா என்ன? நான் அவளை என் மனைவியை நினைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
நீ நினைச்ச மாதிரி அவளும் நினைச்சாதான் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். எங்கப்பா திரும்ப சொல்றேன், அவ குடும்பம் நடத்துறதுக்கு தகுதியானவ கிடையாது. அவ மனசுக்குள்ள இருமா போய் வீம்பு தான் இருக்குது. இந்த வீம்புள்ள பொம்பளை ஒரு காலமும் குடும்பம் நடத்த உதவ மாட்டான். எல்லா விஷயத்துக்கும் வீம்பு பிடிக்கிறா. அந்த வீம்பு பிடிச்சவா உனக்கு வேண்டாம். அந்த வீம்பு பிடிச்ச சனியன் வீட்டை விட்டு ஒழிஞ்சு போன நினைச்சு சந்தோஷப்படு.
அப்பா, அவனை தொட்டவா என் மனைவி.
என்னமோ தொட்டு தாலி கட்டாம பேசிக்கிட்டு இருக்க.
தொட்டு தாலி கட்டிட்டாலும் தொட்டுக்கல. இன்னைக்கு ஊரறி அவ என் மனைவி தான் பேரு.
தேவையில்லாத வேலை பாத்துக்கிட்டு இருக்காத. அவ ஒரு சாக்கடை.
அப்பா
இங்க பார், அவ இந்த வீட்டுக்கு ஒரு காலமும் மருமகள் ஆக முடியாது. அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இந்த வீட்டுக்குன்னு ஒரு மருமகளை நான் கூட்டிட்டு வருவேன். நீ அவ கூட தான் வாழணும்.
அது இப்போ இல்ல, எப்பவுமே முடியாது. வாழ்ந்தாலும் செத்தாலும் என் ஆதிரா கூட தான். அவ ஏன் பொண்டாட்டிக்கிறத நீங்க மறந்துட வேண்டாம். விருப்பப்பட்டு தான் தொட்டேன். விருப்பம் இல்லாம ஒண்ணும் நான் தொடலையே. அவ விருப்பம் இல்லாம தான் தொட்டேன் தவிர நான் விருப்பப்பட்டு தான் அவளை தொட்டேன். இப்பவும் எனக்கு அவளை பிடிச்சிருக்கு. அவ மனசை மாத்த என்னால முடியும்.
அவ இப்ப இன்னொருத்தர தேடி போயிருக்கா, மறந்துடாத.
இல்ல, அவளால இனி யாரையுமே நேசிக்க முடியாது. அவ என்ன நேசிக்க ஆரம்பிச்சிட்டா. அவளுக்குள்ள நான் வந்துட்டேன். அவளுக்குள்ள நான் இருக்கேன்.
இங்க இருந்து கண் கெட்டாத தூரத்துக்கு போயிடும். இங்கோடி பக்கத்துல இருந்தா பார்க்கணும்னு தோணும். கண் கெட்டாத தூரத்துக்கு போயிடும். அப்பதான் பார்க்கணும்னு தோணாதே. ஹலோ டாக்ஸி, டாக்ஸி நிப்பாட்டுங்களே. ஹலோ டாக்ஸி நிப்பாட்டுங்க.
காஃபி குடிக்கியா வேற எதுவும் குடிக்கியா?
காஃபி போதும்.
சரி. வேற ஏதாவது சொல்லணுமா என்ன?
உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா?
இல்ல, எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். நல்லா இருக்குல்ல?
ம், இருக்க இருக்க. வாழணுமேனு வாழ்ந்துட்டு இருக்க.
ஏன் என்னாச்சு? நல்லா பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு தானே இருக்கா?
பிசினஸ் மட்டும் தான் வாழ்க்கையா என்ன?
அது
பிசினஸ் மட்டும் வாழ்க்கை இல்லையே.
சரி, காஃபி குடி.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், ஒரு குறை இல்ல, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
அப்படியா?
ஏதாவது முக்கியமான எதுவும் சொல்லணுமா?
உங்களை பார்க்கணும் பேசணும்னு தோணுச்சுது.
ஓ சரி, வேற எதுவும் இல்லையே?
வேற வேற எதுவும் இல்லை. உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சுது, அவ்வளவுதான்.
சரி, காஃபி குடி.
உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது பேசணுமா?
இனி பேசுறதுக்கு அங்க என்ன இருக்குது?
என்ன
அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி பேசுறதுக்கு இங்க என்ன இருக்குது?
முடிஞ்சு போச்சா? இனி எதுவும் இல்லையா பேசுறதுக்கு?
பழசெல்லாம் நான் எதையும் நினைக்க வேண்டாம் நினைக்கிறேன். நான் வாழ்ந்தது வாழ்க்கையில அது வரம், அதை நினைவா இருக்கட்டும் நினைக்கிறேன். அதை அசிங்கப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அது என் வாழ்க்கையில ஒரு பொற்காலம். அந்த ஆப் சரியில்லை. அழகா குளிச்சு முடிச்சு காலையிலே என் வீட்டுக்கு வந்து அந்த நார்க்கட்டில நான் தூங்கிட்டு இருக்கும் போது அக்கம் பக்கம் யாரும் பார்க்காங்களான்னு பார்த்து நான் படுத்திருக்க கட்டில என் போர்வைக்குள்ள என்னை கட்டிக்கிட்டு வந்து தூங்குறது. ஒத்த போர்வைக்குள்ள ஒன்னா மூடிக்கிட்டு சின்ன சின்ன சிலிமிசம், யாரும் பார்க்காங்களான்னு பார்க்காங்கன்னு பார்த்து பார்த்து பயந்து பயந்து கிடைக்கிற சின்ன சின்ன சுகம், அதெல்லாம் எப்படி மறக்க முடியும்? அம்மா பார்த்துருவாங்களா, தங்கச்சி பார்த்துருவாங்களா, உன் அண்ணன் பார்த்துருவாங்கன்னு பார்த்து பார்த்து அதையும் மீறி நம்மள அறியாம செய்யற சின்ன சின்ன சிலிமிசம் சேட்டை கோடி ரூபாய் கொடுத்தாலும் திரும்ப கிடைக்குமா? இல்ல அந்த பொற்காலம் தான் திரும்பி வருமா? உனக்காக நான் தோட்டத்துல கட்டின வசந்த மாளிகை, அது மாளிகை தான். இப்ப அது பாலடைஞ்ச பங்களாவா கிடக்கு. சனி ஞாயிறு ஆயிட்டுனா அந்த பங்களால தானே நம்ம வாழ்ந்தோம். எப்படி அந்த பொற்காலத்தை மறக்க சொல்றேன்? ஒவ்வொன்றும் அழகான நினைவுகள், அது ஒரு பொற்காலம். அதை அசிங்கப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். அது நினைவுகளா நினைவு சின்னமாவே இருந்துட்டு போட்டோம். ஏன் அழுற?
முடியல.
என்னால முடியல.
இனி அழுது புரண்டாலும் அந்த வாழ்க்கை திரும்ப கிடைக்குமா என்ன? கிடைக்காதுல்ல. மனசை தேத்திக்கிட வேண்டியதான். இப்ப அழுது என்ன பிரயோஜனம் இருக்கு? அழாத ஆதிரா,
என்ன சொன்னீங்க?
அழாத ஆதிரா.
என்னால முடியல,
இங்க பாரு, அது ஒரு பக்கம் வலி வேதனை இருக்கதான் செய்யுது. ஆனா வாழணுமே.
என்னால முடியல.
ஏ அப்படிலாம் சொல்லாதடி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன சொன்னீங்க?
அது வந்து சாரி சாரி,
சாரியா?
பழக்க தோசத்துல டீன்னு சொல்லிட்டேன். Sorry sorry
இப்பெல்லாம் என்ன இப்படி உரிமையோட கூப்பிட்டதுக்கு யாரும் இல்ல. நீங்க என்ன அப்படி உரிமையோட கூப்பிட்ட உடனே எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
சாரி டி. என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னால முடியல. நானும் எத்தனை நேரம் தான் வலிக்காத மாதிரியும் தைரியமா இருக்கிற மாதிரியும் நடிக்க என்னால முடியலங்க, என்னால முடியல.
என்னடி சொல்ற?
நான் சந்தோஷமாவே இல்ல, நான் தைரியமாவும் இல்ல. என்ன நானே ஏமாத்திக்கிட்டு இருந்தேன். எல்லாரையும் ஏமாத்தி என்னையும் ஏமாத்தி சந்தோஷம், நிம்மதி, சமாதானம் எதுவுமே இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்ந்தேன். ஏன் வாழ்ற, எதுக்கு வாழ்றேன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருந்தேன்.
அழாதடி, அழாத.
என்னால முடியலங்க, வலிக்கு தாங்க முடியல. நானே எவ்வளவுதான் வலிய தாங்க, மனசுக்குள்ள வலிய சுமந்துட்டு இருக்கேன். எனக்கு பிடிச்சதை இழந்துட்டேன், எனக்கு பிடிச்ச ஒன்னை விட்டு கொடுத்தேன், என் வாழ்க்கையை தொலைச்சேன், எல்லாமே போச்சுது. எப்படி சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் வாழ முடியும்? என் கண்ணு முன்னாடி யாராவது வாழ்ந்தாலே நான் உயிரோட செத்து போயிருந்தேன். ஐயோ கடவுளே, எனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை இல்லையே, எனக்கு இனிமே அப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்காதான்னு மனசு செத்து போயிருது.
என்னடி இப்ப என்னடி பண்ண முடியும்? யாராவது பார்க்க போறாங்க. சரி அங்க போய் உட்காரு.
என்னால முடியலங்க, என்னால முடியலங்க,
என்னடி என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னால தாங்க முடியலங்க, என்னால தாங்க முடியல.
ஐயோ, அவளை வேற நான் ரோட்ல விட்டுட்டு வந்தேன்னு யாராவது பார்க்க போறாங்கடி, தப்பாயிரும். அங்க போய் உட்காரு.
கொஞ்ச நேரம் நிம்மதியா தோலை சாஞ்சுக்கிறது என்ன, ப்ளீஸ்.
சரி,
இப்போ நிம்மதியா இருக்கு, இப்போ உண்மையில நிம்மதியா இருக்கு.
யாராவது பார்த்தா தப்பாயிரும்.
அது வந்து
சரி, இங்க பார்த்தா யாராவது தப்பா இருந்து நீங்க பயப்படுறீங்கல்ல, நம்ம ஹோட்டலுக்கு போலாமா?
ஹோட்டலுக்கா?
கொஞ்ச நேரம் உங்ககிட்ட நான் மன விட்டு பேசணும். ப்ளீஸ், உங்ககிட்ட கொஞ்ச நேரம் மன விட்டு பேசணும். வாங்க போலாம்.
அது சரிப்படாதடி.
ப்ளீஸ் சொன்னா கேளுங்க. நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் மன விட்டு பேசணும்.
ஐயோ, நான் அவளை வேற ரோட்லயே விட்டுட்டு வந்துட்டேன். அவ வீட்டுக்கு போனாலா பத்திரமா போனாலான்னு தெரியல. காத்துட்டு வேற இருப்பாள. இவ வேற மனசு நிம்மதி இல்லாம அழுதுட்டு இருக்கா. நான் இப்படியே விட்டுட்டு போனா தப்பான முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாது. சும்மா இருக்கையில தேடி வர போறா. ஏதாவது அவளுக்கு பிரச்சனை இருக்குமா?
ஹோட்டலுக்கு போலாமா?
அது வந்து சரி, உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்ல, உங்க தோல்ல சாஞ்சாலணும், உங்க தோல்ல சாயணும்.
சரி,
உங்க கையை எடுத்து எனக்கு தட்டி கொடுங்க
அது வந்து
ப்ளீஸ். ஆறுதலா இருக்கட்டும்.
இங்க வேண்டாம்.
இப்போ நான் பழைய ஆதிராவா தெரியறேனா?
நீ என்ன வேணாலும் மாறிக்க, ஆனா என் கண்ணுக்கு எப்பவுமே நீ என் பழைய ஆதிராவா தான் தெரிவ.
இப்போ கூட?
இப்ப கூட என் கண்ணுக்கு நீ பழைய ஆதிராவா தான் தெரியுற.
ஆனா என்னை நெருங்கி வரல.
அது
சின்ன தரியா இருந்தா என்னத்துக்கு என்ன கட்டி அணைச்சிருப்பானே.
ஐயோ, அது அது
அக்கம் பக்கம் யாரும் இல்லைன்னா என்ன அள்ளி அணைச்சிருப்பானே.
அது அது
ஹோட்டலுக்கு போலாம்.
சரி.
முத புருஷனுக்கு நல்ல பொண்டாட்டி ஏறுமா, அப்புறம் நல்ல போலீஸா இருக்கலாம். எப்படியெல்லாம் உன்னை லவ் பண்றேன். ஐயோ பாக்குறாளே, என்ன பாக்குற? நான் எப்படிலாம் உன்னை விரட்டி விரட்டி காதலிக்கிறேன்.
காதலிக்கு இருக்கட்டும், முத ஒரு பொறுப்புள்ள மனுஷனை முத இருங்க. உங்களை நம்பினா குழந்தை பெத்து கொடுக்க முடியாது. இங்க பாருங்க, நீங்க என்னைக்கு பொறுப்பா இருக்கீங்களோ அன்னைக்கு பாத்துக்கலாம்.
நீ எதுக்கு எதுக்கு நீ முடிச்சு போட்டுட்டு இருக்க?
சரி, நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல. நாளைக்கு வளர்ந்து உங்க பிள்ளைய ஸ்கூல்ல சேர்ப்பீங்க, அப்போ கேட்பாங்க உங்க அப்பா என்ன வேலை பாக்குறாருன்னு.
சொல்ல வேண்டியதானே, பண்ணையாருன்னு சொல்ல வேண்டியதானே?
உங்க அப்பா தான் பண்ணையாரு, நீங்க இல்ல. பண்ணையார் மகங்கிற பேர் தான் இருக்குது, பண்ணையார்னு இல்ல. பண்ணையார் ஆக வேண்டாம், அட்லீஸ்ட் ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு வாங்க.
இங்க பார், நீ எதுக்கு எதுக்கும் முடிச்சு போடக்கூடாது, சரியா? ஓடி ப்ளீஸ் டி. நம்ம தெருப்பையில இல்ல, ஏய் நீ எப்பண்டா அப்பா அப்புற அப்படின்னு கேக்குறானுங்க.
அவங்களுக்கு கண்டிப்பா பெத்துக்க முடியாதுங்க.
ஓய்
என்ன ஓய்?
எனக்கு தெரியும், நடிக்காத. இன்னைக்கு எனக்கு லீவ் போட்ட, ஆனா என்ன எப்படியோ தாங்க வைக்க, அப்படிதானே? நீ என்ன எப்படியா திருத்திடலான்னு பாக்குற, அதுக்குதான் நீ எவ்வளவு முயற்சி பண்ற, எனக்கு தெரியுது.
தெரியுதுல்ல, பரவாயில்ல.
ஆனா என்னால முடியலையே. ஆனா அப்பா அதுக்கான வேலையெல்லாம் நல்லா பாப்பண்டி.
கொன்னுருவான்.
சோதிக்காதடி. பாரு, காலையில இருந்து கெஞ்சி கெஞ்சி சாயங்காலமும் ஆக போகுது. வீட்டை விட்டு வெளியிலே போகல. வெளியில போறதுக்கே வெக்கமா இருக்கு. வீட்டுக்குள்ளேயே கிடந்தேன்னா இனி வீட்டுல வெளியே பாக்குற பார்வை வேறமா இருக்கும். அது என்னமோ இங்க எக்கு தப்பா அந்த மாதிரியே பாப்பாவ. அங்க இங்க தாங்குனது யாருக்குமே தெரியாது. கள்ளி சிரிக்காத நடிச்சீரா?
சே சே, நான் எதுக்கு சிரிக்க போறேன்? சே சே, நானே சிரிக்கலப்பா.
உன்னை எப்படி சிரிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்டி.
வேணா, கிட்ட வந்தீங்க அவ்வளவுதான். அப்ப மாதிரி பவுடர் பத்திக்கு எரிஞ்சிருவேன்.
நீ என்னத்தை கொண்டு எரிஞ்சாலும் பரவாயில்ல, குண்டா தூக்கி போட்டாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு பிடி.
வேண்டாம் சொல்லிட்டேன்.
முடியாதுடி முடியாதுடி. மன்மத ரசா மன்மத ரசா,
கன்னி மனசே கில்லாதே,
கண்ணில் லேசா கண்ணில் லேசா.
என்ன கணக்கு பண்ணாதே.
அப்புறம் என்ன ஏன் தள்ளி நின்னுக்கிட்டு?
வேண்டா சொன்னா கேளுங்க. நான மாட்டேன்.
மாட்டேன் மாட்டேன்.
வேணாம் வேணாம் வேணாம்
ஆமா இட்டுவாங்க பாரு. அப்படியா
வேணாம்
அப்படியான்னு கேட்டேன்.
வேணாம்
அப்படியா?
வேணாம்
அதெல்லாம் முடியாது.
வேணாம். சும்மா இருங்க.
இங்க பாரு,
இதுல உண்மையில நீங்க சாமர்த்தியக்காரர் தான். நினைச்சதை சாதிச்சிட்டீங்கல்ல.
ஏன் பொண்ணு சாதிக்காம உன் பொண்ணு குட்டி, நீ சொல்லு குட்டி. அப்புறம்
போங்க.
தலை சாஞ்சுக்க. இப்படியே உன் கூட இருக்கணும் போல இருக்குடே.
அப்புறம்
அப்புறம்
ஏம்மா மருமகளே, மருமகளே, சோறு கொஞ்சம் தண்ணி வடிக்கணும். தண்ணி வடிச்ச கஞ்சி வேணும் பாத்துக்கம்மா. வாயேன் சோத்த வடிச்சம்மா.
பெரிய மனுஷன் தானே, அறிவு இருக்குமா இருக்காதா?
என்னம்மா என்ன பேசுற நீ?
ஹாய், என்னடி பேசிக்கிட்டு இருக்க நீ?
யோ, நீ நாலஞ்சு பிள்ளை பெத்தவர் தானே, மண்டையில அறிவு இல்ல?
என்னம்மா வார்த்தை வேற மாதிரி போகுது.
என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
வாய மூடுங்க. பொண்டாட்டிய கொஞ்ச மட்டும் போதாது, அவ எவ்வளவு பாதுகாப்பா இருக்காங்கதையும் உணரணும்.
இப்ப என்ன அப்பா தானே?
அப்பா தானவா? அப்பா நடந்துட்டு இருக்கும்போது உங்க அப்பா பார்த்தா பரவாயில்லையா? நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கும்போது உங்க அப்பா பார்த்தா தப்பு இல்லையா?
என்ன என்னடி இப்படி பேசுற? என்னடி
சரி தெரியுதுல, இன்னும் கொஞ்சம் விட்டா அதுவும் நடந்திருக்கும். அப்ப உங்க அப்பா உள்ள வந்திருந்தா பரவாயில்லையா? அவருக்கு அறிவு வேண்டாம், ஒரு மேனஸ் இல்ல, கதவை தட்டிட்டு வரணுங்கிற அறிவு இல்ல. பெரிய மனுஷன் தானே அவரு. ஆம்பளை இப்ப உங்களுக்கு தான் கோவம் வந்திருக்கணும். நியாயப்படி பார்த்தா இப்ப நீங்க தான் கோவத்துல அவர் ஏதாவது பண்ணிருக்கணும்.
என்னப்பா கதை தட்டிட்டு வர வேண்டியதுதானே?
கதவை தட்டிட்டு வைக்க நீங்க புதுசா கல்யாணம் செய்யல? இல்லன்னா இது ஹோட்டலா என்னது வீடு? திறந்து கிடந்தா நாங்க வீட்டுக்குள்ள ஆட்கள் வரதான் செய்வோம். இவ்வளவு பேசவா நீ தான் ஒழுக்கமா இருந்திருக்கணும். பட்டு பகல் இதெல்லாம் தேவையான கேட்க.
யோ, இவ்வளவுதான் உனக்கு மரியாதை சொல்லிட்டேன்.
என்னல உன் பொண்டாட்டிய பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
எனக்கு மடுத்தனமா கோவம் வந்துட சொல்லிட்டேன். உங்க அப்பா இன்னைக்கு பார்த்த ஈத்திர வேலைக்கு அவரை நாள் சாத்து சாத்ததை விட்டுட்டு என்கிட்ட கேள்வி கேக்குறீங்கல்ல?
இது ஏன் வீடுமா?
இப்ப புரியுதா? ஒத்த ரூபானாலும் சம்பாத்தியம் பண்ணிட்டு வாங்கன்னு கேக்குறது எதுக்கு? இந்த வீட்டுல நான் கௌரவமா இருக்கணும்னா புருஷன் சம்பாத்தியத்துல நான் வாழணும். என் புருஷன் சம்பாத்தியத்துல நான் வாழ்ந்ததா எனக்கு கௌரவம். எங்க அப்பா பண்ணாரு, எங்க அப்பா பண்ணாருன்னு சொன்னீங்களே, அதான் இப்படி. அதான் நான் வேண்ட ஒன்னா இருக்கும்போது உள்ள உரிமையோட வாராரு. இதுல 4 காசு நீங்க சம்மத்தியம் பண்ணியிருந்தா அப்பம் காசுல திங்கணும்னு நினைக்காதீங்க. மீச முளைச்சிட்டாலே 4 காசு சம்பாத்தியம் பண்ண நினைங்க. அப்பதான் உங்களை நம்பி வரவளுக்கு அது கௌரவம். என்னைக்கு ஒரு பொண்ணு இல்லாம உங்களால வாழ முடியாது. ஒரு பொண்ணு கூட வாழ போறவங்க தானே. கௌரவமா அந்த பொண்ணை வைக்கணும் உங்களுக்கு தெரிய வேண்டாம். 4 காசுனாலும் சம்பாத்தியம் பண்ணி சேர்த்து வைங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களை நம்பி வரவளுக்கும் கௌரவம். இல்லைன்னா இப்படிதான் சின்ன சின்ன சந்தோஷத்தையும் இழக்க வேண்டியது இருக்கும்.
என்னல ரொம்ப ஓவரா பேசுறா? அவன் நிக்கிற வீடு என் வீடு. ஏசி வச்ச வீட்டுல சுகபோகமா வாழ்ந்துகிட்டு இருக்கல்ல, பேசதான் செய்வா. ஏமா இது ஏன் சம்பாத்தியத்துல வாங்கின வீடுமா? குளு குளுன்னு ஏசில வாழ்ந்துட்டு இருக்கிய, ஏன் சம்பாத்தியத்துல நீ பேச வேண்டியதா. உன்னை இவ்வளவு சுகபோகமா வாழ வச்சிருக்க. ஏன் நாங்க சொன்ன வேலை செஞ்சா என்ன குறைஞ்சா போயிருவேன்? இல்ல எங்களுக்கு பன்னெண்டு செஞ்சா என்ன குறைஞ்சா போயிருவேன்? சுகபோகமா வாழுதல்ல, எங்களுக்கு எல்லா உரிமை இருக்குது. இது என் வீடு, நான் கட்டின வீடு, இது நான் வச்ச ஏசி வரைக்கும் இருக்குது. நான் எப்ப வேணாலும் உள்ள வருவேன். ஏன்னா இது என் சம்பாத்தியத்துல வாங்கின வீடு.
யோ மனுஷா, உன் மக்களா எதுக்கு என் பொண்டாட்டி?
என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? என்ன அவர் கட்டின வீட்டை எதிர்த்து அவரே அதிகாரம் பண்ணினா?
எல்லாம் ஒரு மனுஷன்.
மொத அவருக்கு மரியாதை கொடுக்க கத்துக்க. அவர் வீடு, அவர் கட்டின வீடு, அவர் ரூமே. ஏன் எங்க அப்பாக்கு எங்களை மாதிரி உரிமை இல்லையா? ஏடி ரொம்ப வாய்க்கிலே பேசிட்டு இருக்க. ஏன் உங்க அப்பா வீட்டை சுகமா வாழ்ந்தா? உன் மைனி கறி உன்னை எப்படி நடத்திட்டு இருந்தா? எனக்கு ஏசி வச்ச வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கா யாரால? எங்க அப்பாவால தானே?
யோ போட்டு இதுக்கு மேல விடாதீரோ.
என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? மூஞ்சி முறையில பேத்துருவேன். ஒழுங்கா அவருக்கு கீழ்ப்படிஞ்சு.
இப்ப சொல்றியா, நீ கெட்ட தாலியும் வேண்டாம், நீயும் வேண்டாம். நாலு காசு சம்பத்தியம் பண்ணி ஒரு பொண்டாட்டி கௌரவமா வைக்க தெரியாதவனுக்கு எதுக்கு பொண்டாட்டி? போடா, நீயும் உன் குடும்பமா. உங்க அப்பனை கட்டிட்டு நீ ஆளு. இந்த ஏசி ரூம்ல உங்க அப்பனைய கட்டிட்டு கடை.
ஓவரா பேசினா மூஞ்சி முறையில பேத்துருவேன்.
இப்போ சொல்றேன், பொண்டாட்டி வேணும், அவ வேணும், இவ வேணும், என் பின்னாடி வந்தீங்க அதுக்கு அப்புறம் தான் இருக்கு. ச்சே, மானம் கெட்ட குடும்பம். இந்த ஏசி ரூம் ஏசி ரூம்னு சொல்றீங்களே, இந்த மானம் கெட்ட ரூம்ல வாழறதை விட குடிசையில கௌரவமா வாழ்ந்துட்டு போயிருவேன். நீயும் வேண்டாம், நீ கட்டின தாலி எனக்கு வேண்டாம். என்ன தேடி மட்டும் வந்துடாத. போய் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வாரேன். எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம். அப்படி உங்க அப்பா சம்பாத்தியத்துல நான் வாழ்ந்தா அது எனக்கு அசிங்கம். ச்சே, இதை விட ஒரு பொண்ணுக்கு கேவலம் எதுவுமே இந்த உலகத்துல இல்ல. இப்படி ஒரு வாழ்க்கை வாழதை விட அவ தனி மரமா வாழ்ந்துட்டு போயிடலாம். இன்னும் 2 நாள்ல டைவர்ஸ் உன்னை தேடி வரும். போடா.
லா, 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 லா.
வேலைக்கு போயிட்டு வரேன்.
சே சே, நம்ம கிட்ட இருக்காது, வேற யார்கிட்டயாவது இருக்கும்.
வேலைக்கு போயிட்டு வரேன்.
சே சே, கனவா இருக்க போதே.
அடி, வேலைக்கு போயிட்டு வரேன்டி.
இங்க யாரும் இல்லையே. யார்கிட்ட சொல்றாவ? நம்மளதான் மனசையவே நினைக்கிறதே இல்லையே.
வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஏங்க, நீங்க தெரியாம என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிய, வேற யார்கிட்டயும் சொல்லதுக்கு?
உன்கிட்ட தான் சொல்றேன்.
என்கிட்டயா?
என் பொண்டாட்டி நீ தானே?
எங்க மறந்து பொண்டாட்டின்னு சொல்லிட்டீங்க. இந்த வீட்டு வேலைக்காரிங்க.
என் வீட்டுக்காரி, என் வீட்டுக்காரி. வேலைக்கு போயிட்டு வரேன்டி.
என்ன கனவா இல்லனா? இல்லப்பா, நம்பிடக்கூடாதுப்பா, ஏதாவது தேவை இருக்க போதே. இல்ல, எப்பவும் போல உங்க அம்மா கிட்டே சொல்லிட்டு போங்க. நான் வழக்கம் போல இந்த வீட்டுல வேலைக்காரியாவே இருந்துட்டு போறேன்.
இல்ல, உன்கிட்ட தான் சொல்லிட்டு போனோம்.
வேண்டாங்க.
சாரிடி,
திடீர்னு என்ன
சாரிடி.
நம்பவா வேண்டாமான்னு தெரியலையே.
என்ன இருந்தாலும் கட்டினவா கட்டினவதான், இடையில வந்தவா இடையில வந்தவதான். நான் உன்னை எவ்வளவோ சித்திரவதைப்படுத்திருக்கேன், எவ்வளவோ அசிங்கப்படுத்தினேன், அவமானப்படுத்தினேன். இது வரைக்கும் என்னை விட்டு போகவும் இல்லை, என்ன மரியாதை இல்லாம நடத்துனதும் இல்லை. இப்பவும் என் புருஷன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கே தவிர எப்பவும் என் பொண்டாட்டியா தான் வாழ்ந்துகிட்டு இருக்க.
நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கியா? அப்படிலாம் இல்ல. எனக்கு உங்களை பிடிக்கல, உங்களை வெறுத்து போச்சு. என் மனசுல நீங்க இல்லவே இல்ல.
அதான் எல்ஐசி போடும்போது என் காலத்துக்கு அப்புறம் என் புருஷனுக்கு எழுதி வச்சிருக்கேன் என்ன? நீ நல்லா இருக்கும் போதே நான் உன்னை வாழ வைக்கிறேன். ஆனாலும் நீ செத்ததுக்கு அப்புறம் கூட நான் நல்லா இருக்கணும் தானடி. அந்த எல்ஐசியில கூட உசுறு போனாலும் தான் புருஷன் நல்லா வாழணும் தானே அதை போட்டு வச்சிருக்க. காசு பணம் இருக்கும் போது வர்றவா கொஞ்சம் காசு கரைஞ்சாலே விட்டுட்டு அவமதிச்சுட்டு போயிடுறாருங்க. உனக்குன்னு நான் எதுவும் செஞ்சதே இல்லை. சொல்ல போனா எவ்வளவு வேதனைப்படுத்தணுமோ அவ்வளவு வேதனைப்படுத்தினேன். ஆனா பொண்டாட்டிங்கவா பொண்டாட்டி தாங்கிறத நிரூபிச்சுட்டல. காசு பணம் பார்த்து பழகுறவளுக்கும் பாசத்தை பார்த்து பழகுறவளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு உணர வச்சுட்டேன்.
அது
நீ காசு பணம் எனக்கு போட்டு வச்சிருங்கிறதுக்காக சொல்லல. அப்ப கூட எனக்கு வெறுக்கல, நான் நல்லா இருக்கும்னு நினைச்ச பாரு. நினைச்சிருந்தா உன் பிள்ளைக்கு போட்டிருக்கலாம், உன் குடும்பத்து பேர்ல போட்டிருக்கலாம். இவ்வளவு பாவம் செஞ்ச என் மேல போகணும்னு அவசியமே இல்லையே. நம்ம இல்லாம போனாலும் தன் புருஷன் நல்லா இருக்கும்னு நினைச்ச பாரு. போதும்டி, இப்போ புரிஞ்சுது எது உண்மையான உறவுன்னு. கட்டினவா கட்டினவதான், இடையில வந்தவா இடையில வந்தவதான். என்னைக்கும் கெட்டினாலுக்கு ஈடா எவ்வளவு ஆக முடியாது. அவ கால் தூசிக்கு எவ்வளவு ஆக முடியாது. கெட்டினாலுக்கு ஈடா அம்மாவை கூட வைக்க முடியாது. அதுக்கு மேல உள்ளவதான் கெட்டினவா மனைவி. என்கிட்ட எங்க அம்மா 50,000 ரூபாய் கேட்டாங்க, இல்லைன்னு சொன்னேன். தங்கச்சி வீட்டுக்கு போறேன்னு போயிட்டாங்க. ஆனா நீ அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்க, அவளை சித்திரவதை படுத்திருக்க. தனக்கு பின்னும் தான் புருஷன் நல்லா வாழணும்னு சேர்த்து வைக்க.
காதலிச்சிட்டேனே.
மனசார காதலிச்சிட்டேன். அது என்னமோ தெரியலங்க, கழுத்துல தாலி ஏறிட்டாலே இந்த புருஷன் மேலாம் எப்படிதான் பாசம் வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதுலயும் ஒரு குழந்தை வேற பெத்துக்கிறதாமா, இந்த பாலா போன பாசம் கண்ணா பின்னான்னு வந்துருது. வெறுக்குன்னு நினைச்சாலும் வெறுக்க முடியல, விட்டுட்டு போக நினைச்சாலும் போக முடியல. அது என்ன பாசம்னே தெரிய மாட்டேங்குது, விளங்கவே மாட்டேங்குது. அப்படி ஒட்டிக்கிட்டு போக மாட்டேங்குது. எத்தனை உறவு இருந்தாலும் கண் என்னமோ புருஷனை தான் தேடுது. அவன் நல்லா வச்சிருந்தாலும் சரி, நல்லா வைக்காம போனாலும் சரி, இந்த பாலா போன மனசுக்கும் தெரிய மாட்டேங்குது, இந்த கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது அவனை தேடாம இருக்கிறதுக்கு. என்ன சாபமோ தெரியல. நாங்க நல்லா இருக்கும்போது எங்களை தேடுறதே இல்லை.
சாரிடி.
நீங்க நீங்களாவே இருங்க. நான் முத முத உங்களை நேசிச்சவா, என்னால உங்களை வெறுக்க முடியல. என் புள்ள அவன் பொழைச்சுக்கிடுவான், அவனுக்குன்னு ஒருத்தி கண்டிப்பா வருவா, நிச்சயமா அவனை நேசிப்பா. ஆனா என் புருஷன் நான் நேசிச்சவர என் காலத்துக்கு அப்புறம் எப்படி இருப்பாரு? நல்லா இருக்கணும்ல. என் புருஷன் நல்லா இருக்கணும்னா அவருக்காக நான் தானே செய்யணும்.
சாரி சாரி.
இல்லைங்க, நீங்க உங்க குணத்திலே இருங்க. என்னைக்கும் மனுஷன் குணத்தை மாத்த முடியாது. எனக்காக மாத்திக்கணும்னு நினைப்பீங்க, அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல, நீங்க நீங்களாவே இருங்க, நான் நானாவே இருந்துட்டு போறேன். எப்போ நான் இருக்க வேண்டிய படுக்கையில நீங்க இன்னொருத்திய வச்சீங்களோ அப்பமே எனக்கு வெறுத்து போச்சு. நான் உங்க கூட இருந்த இடத்துல இன்னொருத்தி, அதை நான் கண்ணால பார்த்தேன். வேண்டாங்க, எந்த மனைவிக்கும் அப்படி ஒரு தண்டனை கிடைக்கவே கூடாது.
ஐயோ, சத்தியமா அது ஒண்ணு வெறுப்பத்துக்காண்டி பண்ணல, நான் வேற எதுவும் பண்ணலடி.
அதே வெறுப்பத்துக்கு நாங்க பண்ணியிருந்தா எவ்வளவு அசிங்கம். அப்படி எங்களை காயப்படுத்தணுமா? அப்படி உங்க மனைவி நீங்க வேதனைப்படுத்தணுமா? அவளை அப்படி காயப்படுத்தி அதுல உங்களுக்கு என்ன சுகம் கிடைக்க போகுது?
சாரிடி சாரிடி.
இல்லைங்க பரவாயில்ல, நான் கிளம்புறேன். நான் அரசியல நிக்கிறேன்ல, அந்த வேலையை பார்க்க போறேன். நான் போயிட்டு வரேன்.
நான் வேலைக்கு போயிட்டு வரட்டா?
எப்போ போல உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போங்களேன்.
வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம். நீ போதும், நீ மட்டும் போதும்.
இல்ல, என்னால இப்போதைக்கு எதுக்க முடியாது. என்ன பண்றீங்க?
மறுபடியும் உன்னை லவ் பண்ண போறேன். கண்ணா பின்னான்னு உன் மனசுல நான் இடம் பிடிப்பேன். இனி உன்னையே சுத்தி சுத்தி வருவேன். என் பழைய காதல திரும்ப எடுப்பேன். அந்த செத்து போன காதலுக்கு உயிர் கொடுப்பேன். மீண்டும் நான் வருவேன். பழைய சதீசா நான் வருவேன்.
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தண்டில் தானாடும் நிலவே.